வணக்கம், குருவே சரணம். உங்களுடைய பிரார்த்தனையை ரொம்ப எளிமையாக ஒரு ரூபாய் பரிகாரத்தில் சரி பண்ணலாம். எப்படி? காலையில் தினம் வீட்டை வந்து எழுந்திரிச்சு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றிட்டு குலதெய்வத்துக்கு தினம் ஒரு ரூபாய் காணிக்கை எடுத்து வைங்க. அந்த குலதெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு சின்ன கல்லாக கூட இருக்கட்டும், இல்லை பெரிய கோயிலாக கூட இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தினம் ஒரு ரூபாய் எடுத்து காலையில் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு, ஆண்டவா அல்லது தாயே, என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்து பேரை சொல்லி என்னுடைய கோரிக்கையை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி தினம் ஒரு ரூபாய் எடுத்து வச்சுட்டு வெளியில் போங்க. கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை உங்கள் குலதெய்வத்தின் அனுக்கிரகத்தால் நிறைவேற்றப்படும். இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. நூறு சதவீதம் இது சத்தியம். சத்தியம் பண்ணி சொல்கிறேன், உங்கள் குலதெய்வம் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும். ஒரு ரூபாய், ஒரே ஒரு ரூபாய் உங்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைத்துவிட்டு தினந்தோறும் வீட்டிலிருந்து வெளியில் செல்லுங்கள். உங்கள் வாழ்வை சகல சௌபாக்கியங்களும் பெறலாம். இது மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். நீங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற தெய்வம் அதுதான். எனவே முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். உங்க ஜாதகப்படி எந்த விதமான ஆலோசனையாக பெறணும்னு நீங்க விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை, வியாபாரம், வணிகம், உத்தியோகம், தொழில், தொழில் நிறுவனம், வியாபார நிறுவனம், வணிக நிறுவனம் என்று எந்த நிலையில் இருந்தாலும் சரி, மிக உயர்ந்த நிலைக்கு நீங்கள் நினைத்த இடத்திற்கு கொண்டு செல்லலாம். அதற்கு அநேக சூட்சுமங்களை பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது முன்னோர்களும் வேத மகரிஷிகளும் வகுத்து வைத்துள்ளனர். அவற்றை நாம் சரியாக பயன்படுத்தும் பொழுது நம் வாழ்க்கையின் உச்சத்தை தொடலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாம் உள்ள இறையருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. Pandit M G P, forty two years experience astrology.